ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நமஸ்ஸதசே நமஸ்ஸதசஸ்பதயே நமஸ்ஸகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோதிவே நம பிருதிவ்யே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். எழுநூத்தி எழுபத்தி ஒன்பதாவது நாமாவளி விரஜா அப்படின்னு சொல்லி
வீராராத்யா விராட் ரூபா விரஜா விஶ்வதோமுகீ.
நாமாவளியாகி சொல்லும்போது விரஜசே நமஹா அப்படின்னு சொல்லுவோம். ஸ்தோத்திரமா பாடும்போது அப்படியே விரஜான்னே சொல்லுவோம். இந்த வீங்கிறது பார்த்தீங்கன்னா சிறப்பு இல்லை அப்படிங்கிற ரெண்டு பொருளை கொடுக்கும். ரஜா ரஜஸ் அப்படின்னா என்ன அர்த்தம்? ரஜஸ்ன்னு ஒரு குணம் இருக்கு. ராஜசம் தாமசம் சொல்றோமோ இல்லையோ, ராஜசம். ஜோதின்னு அர்த்தம், தீர்த்தம்னு அர்த்தம். இந்த நாம இந்த ரஜஸ்னா தீர்த்தம். துகள் அப்படின்னு அர்த்தம். துகள்னா இந்த கூரையெல்லாம் இருந்து ஒரு இடுக்கு வழியா ஒளி தெரிஞ்சா அதுல தூசு பறக்கும், அந்த துகளுக்கு பேர் ரஜஸ். இது வந்து ஒரு கலைச்சொல் மாதிரி. அழுக்குன்னு அர்த்தம் ரஜஸ்னா. ஒரு விதமான அழுக்குக்கு ரஜஸ்ன்னு பேர். பாபம்னு அர்த்தம் ரஜஸ்னா, பாபம்னு அர்த்தம். கருவை உருவாக்குகிற பண்புடையது அப்படின்னு அர்த்தம். இது மாதிரிலாம் இதுக்கு நிறைய விளக்கம் இருக்கு அந்த சொல்லுக்கு. அதனால விரஜா அப்படின்னு சொல்லு. இது எதை சொல்லுகிறது அப்படின்னு சொன்னா, அம்பால மூன்று நிலையில வச்சு வழிபாடு பண்ற ஒரு சமயத்தை பற்றி இந்த நாமாவளி பேசுகிறது. மூன்று நிலையில என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒண்ணு ஜோதி. இந்த எந்த விதமான உருவமும் இதை வச்சுக்க மாட்டா. வழக்கிலேயே ஆவாகனம் பண்ணி பூஜை பண்ணுவா. வழக்குக்கே ஹோமம் பண்ணி அதுலேயே சமர்ப்பணம் பண்ணுவா எல்லாத்தையும். அந்த மாதிரி ஒரு வழிபாட்டு முறை அம்பாளை ஜோதியிலேயே வழிபாடு பண்றது. இதுதான் நம்ம தொல் தமிழர் மரபுலையும் சரி, பிற சமூக மரபுலையும் சரி இந்த ஜோதி வழிபாடு இருந்திருக்கு. கல்யாணத்தப்போ ஒரு வழக்கு வாங்கி கொடுப்பா. அந்த வழக்கு தான் அவ வாழறதுக்கு உண்டான பண்பு. சமஸ்த க்ஷேமத்தையும் அந்த வழக்கு கொடுக்கும். காமாட்சி விளக்குன்னு சொல்ற வழக்கம் அது. அந்த வழக்கை அந்த மாட்டு அந்த நாத்தனார் தாலி கட்டும்போது பின்னாடி பிடிச்சிக்கணும்னுலாம் இருக்கு சில இனத்துல. அதை இன்றைய வரைக்கும் அதை வந்து பின்பற்றுறான். அதனால ஜோதி வழக்கேத்த வந்தவ அபிராமி விட்ட சொல்லுவா, ஆதி கடவூரின் வாழ்வே திருக்கடையூருக்கு விளக்கேத்த வந்தாலாம் அபிராமி. இப்படி இருக்கே திருக்கடையூர் அவளுக்கு சொந்த வீடு, அபிராமி வந்த வீடு. எப்படி சொல்றேன் அப்படின்னா, இமவான் பெற்ற கோமலமேம்பார் அபிராமி பெற்ற. அந்த மாதிரி ஒரு விளக்குலேயே பூஜை பண்றோம். இந்த விளக்கு வாங்கி கொடுக்கறத பத்தியும் அந்த விளக்கு உருவானதை பத்தியும் நிறைய விஷயங்கள் கல்வெட்டு தகவல்கள் இருக்கு. நிறைய கல்வெட்டு விளக்குக்கு எண்ணெய் ஊற்றி விளக்கரிக்கிறதுக்காக ஆடு கொடுத்தேன், பசுமாடு கொடுத்தேன், நிலம் கொடுத்தேன் அப்படின்லாம் இருக்கு. பெரும்பினல் விளக்கும்பார். இதுக்கு அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா இந்த விரஜாங்கிறது நீர்னு அர்த்தம். அம்பாளை வந்து ஜலத்துல வழிபாடு பண்றது. வெறும் ஜலம்தான் இருக்கும். இப்போ வடக்க போனா காமாக்கியா அப்படின்னு இருக்கு. அந்த ஊர்ல பாத்தீங்கன்னா கோயில் இருக்கு, அது உள்ள ஊத்து தான் இருக்கு. அந்த ஊத்து தான் சாமிங்கிற. அது மாதிரி நீர்லேயே அம்பாளை வழிபாடு பண்றது. நம்ம இப்போ திருக்கடையூர்ல நம்ம தெற்கத்தி பக்கத்துல பாத்தீங்கன்னா திருக்கடையூர்ல ஒரு கிணறு வச்சிருக்கா, அஸ்வதி ஓனம், சாட்சாத் கங்கை. அந்த கிணறு தான் அம்பாளே. கங்கையே அந்த கிணத்து வடிவில் இருக்கா. ஆனந்த கூப்பம்னு பேரு. அதுலேருந்து தான் திருக்கடையூர் சாமிக்கு தினசரி அபிஷேகத்துக்கு ஜலம் போறது. அது யாருன்னா கங்கை அம்பாளாவே வழிபாடு பண்ணுவான். அந்த கிணத்தையே அம்பாளா, நீர்நிலைகளையே இறைவனாக இறைவியாக வழிபடுவது. அதனாலதான் கங்கை அம்மன் பேர் வைக்கிறது. பொதுவா காம் கெச்ச தீதி கங்கா அப்படின்னா மேலேருந்து வந்த மழையை குறிக்கும், சொர்க்கத்திலேருந்து வந்த வந்த கங்கை நதியை குறிக்கும்.
கங்கானா பொதுவா சமஸ்த தீர்த்தத்தையும் குறிக்கக்கூடிய பொது சொல்லா வழக்கத்துல அதை புரிஞ்சுக்கிறா. அதெல்லாம் கங்கையம்மன் கோயில் எங்க பார்த்தாலும் பார்க்கணும் பாருங்க. என் கிராம தெய்வத்தில் ஒண்ணுது, புலவர்கள் அனைவராலும் வழிபடப்பட்ட தெய்வம். இந்த கங்கையம்மன் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அதை சுத்தி வயல் இருந்திருக்குன்னு அர்த்தம். இன்னைக்கு அது எப்படி ஆயிருக்கு அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தேவையில்லை. அதை சுத்தி வயல் இருக்கு, நீர் வளம். இந்த சாமி இந்த அம்பாளை கும்பிட்டா மழை வரும். அதனாலதான் அரசர்கள் இந்த நீர் வழிபாட்டை, இந்த விரஜா வழிபாட்டை வளர்த்துள்ளார்கள். வீட்டுல பண்றது ஜோதி வழிபாடு, ஆலயங்கள்ல பண்றது நீர் வழிபாடு. அதெல்லாம் எடுத்தோடனே தீர்த்த சங்கிரகம்னு சொல்லுவா. அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா பாபத்தை போக்கும். இந்த ஜோதியா வழிபாடு பண்ணாலும் இந்த தீர்த்தத்துல வழிபாடு பண்ணா இரண்டு விதமான பலன் வரும். ஜோதியில பஞ்சதசாட்சரி மந்திரத்தை சொல்லி வழிபாடு பண்றோம்னு வச்சுக்கோங்க, அது சரீர சௌக்கியத்தை கொடுக்கும், ஆத்துல இருக்கிறவா எல்லாருக்கும் க்ஷேமத்தை கொடுக்கும். அதனால இப்பவும் பார்த்தீங்கன்னா வீட்டுல விளக்கு வச்சு அதிலேயே லலிதாஸ்ராமம் வாசிச்சிருவா. சில பேர் திரிசதி வாசிப்பா வச்சு விளக்கு பூஜைங்கிற பேர்ல ஆத்துலேயே பண்ணுவா. செவ்வாய் வெள்ளி பௌர்ணமி, ஆஹ் இந்த காளி மாதிரி உபாசனை பண்றவா அமாவாசையில பண்ணுவா. அந்த துர்கை பண்றவாலாம் வே இது அஷ்டமியில பண்ணுவா. அந்த எல்லாமே அம்பாள் உபாசனை தான் இந்த ஜோதியிலேயே. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆஹ் முழுக்க முழுக்க குடும்ப நலனை தரக்கூடும் அந்த மாதிரி இருக்கு. இந்த தீர்த்தத்துல வழிபாடு பண்றது பாவத்தை போக்கும். சில பேர் என்ன பண்ணாலும் முன்னுக்கு வர முடியாத ஒரு நிலைமை, எதையோ பண்ணி பார்ப்பான், ஏதோ அவனுடைய பிரச்சனை வந்து தீரவே தீராது, ஏதோ ஒரு வழியில இருக்கும். எப்படியோ கஷ்டப்பட்டு கொஞ்சம் சம்பாதிச்சா அதுக்கு செலவு வரும். ஏதாவது ஒரு வியாதி, இல்லை ஒரு தூரத்து செலவு, இல்லை எவனாவது ஏமாத்திட்டான், ஏதோ ஒன்று வந்துடும். அந்த முன்னேற்றத்துக்கு வழி இல்லாமல் இருக்கும். அவள்லாம் இதை வந்து கோயில் நீர்நிலைகள்ல போய் அம்பாளை நினைச்சு ஸ்நானத்தை பண்ணிட்டு வரணும். அவள்லாம் மஞ்சள் வாங்கி கொடுப்பா. இந்த சாமிக்கு மஞ்சள் பிரீத்தி, தீர்த்தக்கரையில மஞ்சள் வாங்கி தானம் பண்ணணும் தீர்த்தக்கரையில. அப்படி வாங்கி மஞ்சள் பூசி வழிபாடு பண்றதும் இதை சார்ந்தது தான். விரஜான்னு ஒரு ஒரு விதமான மஞ்சளே இருக்கு. குழந்தை இல்லாதவாள்லாம் அந்த அரச மரத்தடிக்கும் கீழே உள்ள தொல் வழக்கம் அது. அரச மரத்தடிக்கும் கீழே உள்ள ஆஹ் பிள்ளையாருக்கு இந்த மஞ்சள் மஞ்சளை தடவுறது, அதுக்கும் விரஜான் தான் பேரு. அதே மாதிரி ரதி மன்மதன் ரெண்டு பேருக்குமே சிலை இருக்கும், குறியீடா வச்சிருப்பா. குதிரை அன்னம் ஆஹ் வந்து ரதி மன்மதன் சில இடங்கள்ல சிலையாவே இருக்கும். அந்த சிலைக்கு போய் மஞ்சள் தடவுவா. குழந்தை ஒற்றுமையா இருக்கிறது அது. அப்ப இது இது எதை குறிக்கிறது இந்த விரஜாங்கிற வழிபாடு? இது மாதிரி வெவ்வேறு நிலையில ஜோதியிலையும் நீர்லையும் வழிபாடு பண்ணியிருக்கா. அந்த நீர்நிலைகள் சார்ந்து இருக்கிற கடவுளா அதுல மஞ்சளை தடவி வழிபாடு பண்ணியிருக்கா. நீர்நிலை சார்ந்து இருக்கணும் அந்த ஆலம் அரச மரம், நீர்நிலையை சார்ந்து இருக்கணும் அந்த குறியீட்டு கோயில்கள். அது மாதிரி இருந்து அதுல மஞ்சள் வச்சு வழிபாடு பண்ணினால் இந்த விரஜாதேவி வழிபடப்பட்டவள் ஆவாள். இவள் வந்து பூமி லாபத்தை தரக்கூடியவாள். இப்போ வந்து நிலம் விளைச்சலுக்கு இருக்கு அப்படின்னா அதிகமான நிலங்களை அவ வாங்கிட்டே இருப்பாள், அடுத்தடுத்து நல்ல லாபத்தை கொடுக்கும். சன்னியாசிகள் இதை வந்து பாவத்தை போக்கிக்கிறதுக்காகவும் ஆத்ம ஜோதியை வளர்த்துக்கிறதுக்காகவும் தியானம் பண்ணிருக்கோம். ஒரே நேரத்துல பாருங்க, இல்லறத்தாருக்கும் துறவரத்தாருக்கும் அனுகிரகம் பண்ணக்கூடிய அற்புதமான தேவி விரஜாதேவி. விரஜாங்கிறது அம்பாளோட பேரு. அந்த அம்பாள் அந்த சமயம் என்ன சொல்றதுன்னா ஆத்துல ஜோதியிலையும் வெளியில நீர்லையும் வழிபாடு பண்ணணும். அதுதான் இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா நீர் தண்ணி வந்ததுன்னா அந்த கரையில பெரிய உற்சவம் நடக்கும் ஆற்றங்கரை ஓரங்கள்ல. நதின்னா மகிழ்ச்சின்னு அர்த்தம். அந்த நதிக்கரையிலேயே இதுக்கு உற்சவம் பண்ணுவா. மஞ்சள்லாம் வாங்கி கொடுத்து அடுத்த வாழ் கொடுத்து சாதம்லாம் கட்டின்னு போய் சாப்பிட்டுன்னு வருவா. தீர்த்த கரையிலேயே இந்த உற்சவத்தை பண்ணுவா. அப்படிப்பட்ட அந்த தேவியை வணங்கி வீட்டு நலனையும் ஆன்ம நலனையும் ஒருங்கே பெறுவோமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.